புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் ஏஜி பத்மாவதி ஹாஸ்பிட்டலில் இதய சிகிச்சைக்கான நவீன டூ கேத்லேப் நிறுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஹாஸ்பிட்டல் தலைவர் இளங்கோவன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று புதிய கேத்லேப்பை துவங்கி வைத்தார். வீடியோ கான்பரன்ஸ் மூலம் புஸ்ஸி வீதியில் உள்ள நகர மையத்தை திறந்து வைத்து முதல்வர் பேசினார். விழாவில் புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் இருபதாயிரம் இருதய அறுவை சிகிச்சை மற்றும் தனியார் ஹாஸ்பிட்டலில் ஐந்தாயிரம் அறுவை சிகிச்சை என இருபத்தி ஐந்தாயிரம் அறுவை சிகிச்சைகள் செய்த டாக்டர் நாச்சியப்பனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி முதல்வர் கௌரவித்தார்.
ஆப்ரேஷன் இந்த மாதிரி வெளியில போய் செய்தாங்கன்னா நானே மூணு லட்சம் கொடுத்துருவோம், உடனே கொடுத்துருவோம். அது அந்த மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிடுவோம், சென்னையாக சென்னைக்கு அனுப்பிச்சிடுவோம். அவங்க அல்லது செலவு பண்ணுற பிள்ளை இருந்தால் கூட நிதியிலிருந்து உடனே கொடுத்துருவோம். அது ஒரு திட்டம் இருந்தது. அந்த திட்டம் இடையில நின்று போச்சு. அதுதான் டாக்டர் சொன்னாங்க, அதை மீண்டும் செயல்படுத்தணும். முதல்ல செஞ்சுட்டே இருந்தோம். மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் நாங்கள் கையில் கொடுத்துருவோம் மாதிரி கொடுத்துருவோம். அப்படி எங்கே வேணாலும் ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க போயிட்டு. நம்பிக்கை இருந்தது. ஃபோனில் நம்ம சொல்லிடுவோம், உடனே செஞ்சிருவாங்க, செக்கு அவங்களுக்கு கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் அப்படிலாம் வச்சுட்டு இருந்தோம். பிரைம் மினிஸ்டர்ஸ் அந்த இது ஒரு பிரதம மந்திரியுடைய அந்த இன்சூரன்ஸ் திட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் வந்த பிறகு அது தொகை கம்மி, ஒரு சில மருத்துவமனைக்கு மட்டும் தான் பொருந்தும். அது மாதிரிலாம் ஒரு சின்ன குழப்பங்கள் இருந்தது. அது எல்லோருக்கும் கிடைக்கல, சிவப்படையாளர் மட்டும்தான் கிடைக்கும், மற்றவங்களுக்கு கிடைக்கல. அது மாதிரிலாம் இருந்தது. இப்போ அதை மாற்றி அதையும் சேர்த்து முன்ன கொடுத்த மாதிரி முதலமைச்சருடைய இதில் கொடுத்த மாதிரி சேர்த்து நாலு நாலு ஐந்து லட்ச ரூபா கிடைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துருக்கோம். அது டேபிள் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அது. ஏன்னா புதுச்சேரி பார்த்தா தெரியும் உங்களுக்கு, செக்ரட்டரிலாம் போட்டு குழப்பி குழப்பி திட்டம் செயல்படுத்துறதுக்குள்ள நாம் பத்திரமா செய்யணும்னு நினைச்சா அஞ்சு மாசம் ஆறு மாசம் அவர் அளவு கூட செய்ய வளர்த்துடுவாங்க.